Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா day in my life routine தான் வந்து போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது. பட் வந்து குட்டி பாப்பா வந்து இன்றைக்கி காலையிலே எழுந்ததுனால வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்ததுனால எந்த ஒர்க்கும் என்னால் வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து பண்ண முடியல. அதனால் வந்து வீடியோவும் எடுக்க முடியல. அதனால் வந்து கடைக்கெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ தான் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டே வந்து எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்டு இருந்ததுனால என்னால் வந்து பெருசாக ஷூட் எடுக்க முடியல. ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்த உடனே வந்து ஒரு ஷூட் மட்டும் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. சின்ன பாப்பா எப்பயுமே வந்து காலையில் ரொம்ப குயிக்காக வந்து எழுந்திருக்கிறது அபூர்வம் தான். ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே தான் அவங்க மேக்ஸிமம் எழுந்திருக்கிற டைம். அதுக்குள்ளே என்னோடய ஒர்க்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவேனா. சிங்கில் பாத்திரம் விளக்குறது அந்த மாதிரி மட்டும்தான் கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் இருக்கும். மற்றபடி குக்கிங் எல்லாம் வந்து காலையிலே வந்து முடிச்சிடுவேன். அன்றைக்கி பாப்பா வந்து சீக்கிரம் எழுந்ததுனால என்னால் அந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. அதனால் வந்து வீடியோஸும் வந்து ப்ராப்பராக எடுக்க முடியலையா. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு வந்து பாப்பாவையும் குளிக்க வச்சுட்டு நானும் குளிச்சுட்டு கடைக்கு வந்து வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டாக் வந்து வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் ஸ்டாக் ஏற்றுற வேலையெல்லாம் இருந்தது. ஸோ அது அப்படியே வந்து ஸ்டாக் அவங்களுக்கு வந்து அப்படியே சப்போர்ட்டிவாக இருந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு ஸ்டாக்கெல்லாம் ஒரு வழியாக வந்து அப்படியே வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். பட் எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் வேலை செய்ய விடாமல் ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜாக் ஃப்ரூட் வந்து அண்ணா வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாரு. அவங்க வந்து ஜா கொஞ்சம் வெளில போனதுனால என்னோடய ஹஸ்பண்டு எங்கள் அண்ணா மம்மி எல்லாம் கொஞ்சம் வெளில போயிட்டதுனால ஜாக் ஃப்ரூட் கட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதனால் தம்பி ஒய்ஃப் வந்து நான் கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க ஹாலில். அது எடுத்துகிட்டு வந்து வச்ச உடனே ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹெவியாக இருந்தது. சூப்பராக பயங்கர ஸ்வீட்டாக இருந்துச்சா, எப்படா அதை சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான அதை கட் பண்ணுறதுக்கு தேவையான செட்டப்பு அடியில் வந்து வச்சு கட் பண்ண முடியும் இல்லையா, சாக்கு இல்லை ஏதாவது வந்து கோணிப்பை அந்த மாதிரி வச்சு கட் பண்ணால் தான் அதில் வந்து கட் பண்ணும்போது பிசு பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா, அது வந்து அது ஒட்டிக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அதுக்கு தேவையான செட்டிங்ஸ்லாம் வந்துட்டு பண்ணிவிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தா. நானும் சரி கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பீஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொடு, நானும் டா ஃபஸ்ட்டு டேஸ்ட்டெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த குழந்தைங்க வந்து குழந்தைங்க நாங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தாச்சு. ரொம்ப என் பொண்ணு வந்து சொல்லிகிட்டு இருந்தா ரொம்ப டேஸ்டியாக இருந்தது இருக்குது, நீங்களும் கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானும் சாப்பிட்டு பார்த்தேன்னா ஸ்மெல்லுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சும்மா அமிர்தம் மாதிரி இருந்தது. எங்கள் தம்பி மிஸ்ஸஸ் தான் வந்து எடுத்து ஒன்று ஒன்றா வந்து ஐயோ இது பாருங்கள் கையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகிடுச்சு, சோப் போட்டு கழுவுனா கூட போகாது போல் இருக்குது, இது எப்படி கழுவ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு அப்படியே பலா சொலையெல்லாம் வந்து காட்டிட்டு கை வந்து பிசு பிசு இருக்கு, பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருந்தா. குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக வந்து ஜாலியாக எல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கும்போது எங்கள் பாப்பா வந்து சாப்பிடவே இல்லை. ஒரு ஒருத்தருக்காக வந்து காட்டிக்கிட்டே இருந்தாளா, லாஸ்ட்டு தூக்கிட்டு வந்து என் வாயில் ஊட்டி விட்டுட்டா. ஸோ எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டப்பெல்லாம் முடிச்சுட்டு ஸோ சொலையெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை தூக்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படின்னு, அதாவது அண்ணா ஹஸ்பண்ட் எல்லாம் வந்து இப்போ வெளில போயிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக வந்து எடுத்து வச்சது. வேறு யாராவது கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சும்மா ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னால் எங்கள் பாப்பா வந்து நான்லாம் எடுத்து வைக்க மாட்டேன், நீங்களே போய் வச்சுருங்கன்ட்டா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சாச்சு. இந்த பக்கம் என்னன்னு தெரியல, பயங்கரமாக காற்றடிச்சிட்ருக்கு. கர அதாவது கரண்ட்டும் வந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்க மாதிரி பயங்கரமாக இடி மின்னல் அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து ஒரு ஒருத்தராக வந்து சாப்பாடு ஊட்டலான்னு சொல்லிட்டு தம்பி ஒய்ஃப் வந்து பா தம்பியை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அவன் டே ஹா பாய் சொல்லிட்டு போடா அத்தைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவன் பாய் சொல்லிட்டு போயிட்டான். அடுத்து வந்து எங்கள் குட்டி பாப்பா வந்து விளாண்டுட்டே இருந்தாங்க. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேனா சரி அதுக்கப்புறம் வந்து லேட் ஆகும்னு சொல்லிட்டு பாப்பாவை வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு வந்து சாப்பாடு வந்து ஊட்டும் போது அவங்களே வந்து பிளேட்டை கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகே வாலண்டியராக சாப்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு அவங்க கையில் வந்து பிளேட்டை கொடுத்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து அவங்க விளையாண்டுட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சாப்பிடும்போது நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பிளேட்டை வச்சுட்டு எழுந்திரிச்சிருவாங்க. அதனால் அவங்களுக்கு எப்படி விருப்பமோ அதே மாதிரி வந்து யூஸ்வலாக எப்பயுமே நான் சாப்பிட விட்டுருவேன். என்னடா ஒரு பக்கம் வந்து ஸ்மெல் வந்து கொஞ்சம் கருகுன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் வந்து எடுத்தோம் இல்லையா, அதோட கொட்டையை வந்து பார்த்திங்கன்னா வறுத்துட்ருக்காங்க. ஏன் கொஞ்சம் கருக விட்டீங்கன்னொடனே இப்படி இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரா. சரி குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குழந்தைங்க வந்து என் பெரிய பாப்பாவும் சரி எங்கள் அண்ணா பொண்ணும் சரி ரெண்டு பேரும் உட்காந்து ஒன்றா உட்காந்து ஹோம் ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து தம்பி வந்து விளையாண்டுட்டு இருந்தான். சரி அவங்கள கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தூக்கி வச்சா அவன் வந்து என்கிட்ட ஒட்டவே இல்லை. அவ்வளோ ஒட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தான். என்கிட்ட இருந்தும் கிளம்பிட்டான். வேறு ஒரு பக்கம் நம்ம நூடுல்ஸ் செஞ்சுருக்கோம், ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்கான். டேய் என்னடா சாப்பிட்டுட்டு இருக்க? அங்கே பாரு கையில் எட்டுற தூரத்தில் வச்சுருக்கேன், அவனும் பாரு. நைட்டு நூடுல்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு. எனக்கு ஆக்சுவலி இதோ வரேம்மா ஒரு நிமிஷம்மா. ரெடி. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து கொஞ்சம் ஹெவியாக வரும்னு நினைக்கிறேன் நைட்டு. அதுவும் இல்லாமல் மின்னல் இடியெல்லாம் வந்து இடிச்சிட்டு இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்து இங்கேயே வந்து ஸ்டே பண்ணிடலான்ட்டு இருக்கேன்.
உட்காந்து சொல்லிடுவேன். சொல்ல நீங்க நான் அழைச்சு அழைச்சு உன்னை எம்மா நேரம்
ஏ இப்போ தான் அவள் அழகாக எழுத ஆரம்பிச்சிருக்காளாம்.
S E P T M B
September.
S ninth month தாண்டி செப்டம்பர். இபி
நீ எப்போம்மா எழுதி முடிக்கிறது? டைம் நைன் தேர்ட்டி ஆச்சு.
முடிக்க போறேன்.
அத்தை வேறு அங்கே நூடுல்ஸ் செஞ்சிட்ருக்கா. ம் ம் நீ வந்து ஹிஸ்ட்ரி தானே எழுதுகிற?
ஏ நூடுல்ஸ். ஆமா
சயின்ஸா சோஷியல் தானே அது?
ஆ சயின்ஸ் ஹிஸ்டரி இருக்கா?
சயின்ஸில் இல்லை, சோஷியல் தான் மேக்ஸிமம். நாங்கள் வந்து ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபின்னு ரெண்டாக பிரித்து படித்தோம் அந்த காலத்தில். இப்போ எப்படி எல்லாம் சை இது டோட்டலாக வந்து சோஷியல்னு வந்துருச்சு.
இங்க பாருங்க அம்மா, ஒரு புக்காமா? ஆமா, மட்டும் தனியா புக்காமா? சோசியல் சயின்ஸுக்கும் சோசியலுக்கும் ஒரு புக்கா, தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் ஒரு புக்கா, மொத்தம் மூணு புக்கு.
அதான் படிக்கணும்.
ஒரு வருஷத்துக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த புக்கு மட்டும்தானா?
ஆறு ஆறு சப்ஜெக்ட்டு ஆறு சப்ஜெக்ட்டு. ஆமாம், இதுக்கு மேலே ப கொடுத்தீங்கன்னா நான் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்கன்னு கொடுக்கல.
கன்ஃபியூ.
இன்றைய டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக கொண்டுட்டு போகணுன்னு நினச்சேன். பட் காலையில் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. பா எங்கள் குட்டி பாப்பாவால் அவள் ரொம்ப அழுதுட்டு இருந்ததுனால காலையில் என்ன குக் பண்ணுறோம் அண்ட் பாப்பா ஸ்கூலுக்கு அவசர அவசரமாக கிளம்புனது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவசர அவசரமாக தான் கிளம்ப வச்சேன். ஏன்னா இவங்க பாப்பா வந்து எனக்கு கன்வின்ஸ் பண்ணுறதுக்கே எனக்கு போதும் போதுன்ற மாதிரி ஆகிடுச்சு. யூஸ்வலாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அவங்க கொஞ்சம் ஒரு எயிட் மந்த் நைன் மந்த் இருக்கும்போதெல்லாம் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது எனக்கு கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருந்தது. அதே மாதிரி வந்து இப்போவும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இருந்தது. அண்ட் ஒரு வழியாக வந்து பாப்பாவை சமாளித்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கடைக்கு வந்து குளிச்சுட்டு நானும் பாப்பாவையும் குளிக்க வச்சுட்டு ரெடி ஆகிட்டு கடைக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணவே ஆரம்பித்தேன். இப்படி தான் வந்து எங்களோட டே வந்து போச்சு. அண்ட் வந்து எதெல்லாம் வந்து மோ மேக்ஸிமம் கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கேன். இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகையும் வந்து முடிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து அம்மா வீட்டில் தான் இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் நூடுல்ஸ் வந்து செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் எல்லாருக்குமே வந்து சேர்த்து எல்லாம் வந்து டைமுமே ஆகிடுச்சு, நைன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து லென்த்தியாக கொண்டு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இதோட எங்களோட விலாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.